புரட்சித்தலைவி அம்மா பிறந்தநாள் டோர்னமெண்ட்டு செகண்ட் ரவுண்டு ஜெய்ஹிந்த் சிசிக்கும் ஜேசிசிக்கும் மேட்ச்சு. 12 ஓவர் மேட்ச்சு, முதல் 3 over power play. Toss win பண்ணி ஜெய்ஹிந்த் சிசி பவுலிங் எடுத்துருக்கிறாங்க, JCC batting.
Second round first பாலுங்க. தேவானா போகிறாரு. ஃபஸ்ட்டு பால் டாட்டுங்க.
தான் போடுவார்.
நல்ல ஷாட்டுங்க. 4 அடிச்சிருக்காருங்க மூர்த்தி. மூணாவது பாலு. நாலாவது பால் போட வராருங்க. போன பால் 4. இந்த பால் அடிச்சிருக்காருங்க மூர்த்தி. 2 ஓடுவாங்களா? 2 ரன் ஓடிட்டாங்க.
ஹலோ பிரகாஷ்.
சரி ரெக்கார்டாக லாஸ்ட் பால் போட வராரு மூர்த்தி. நான் அடிச்சிருக்காருங்க. சிங்கிளா ரன் அவுட்டு வாய்ப்பா? இல்லை. ஓவரில் ரன் ஓடி இருக்காங்க. ஓவர். நான் ஸ்கோர் ஓவர் முடிஞ்சுங்க. ஸ்கோர் 8. ரெண்டாவது ரூபேஷ் அண்ணா போட வராரு. முதல் பால் 4 அடிச்சிருக்காருங்க ரவி. தேர்டு மேனில் பால் பவுண்ட்ரி. ஃபஸ்ட்டு பால் 4ங்க. செகண்ட் பால் சிங்கிள் போயிருக்காங்க. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பாலுங்க. மூர்த்தி அடிச்சிருக்காரு. 2 ரன் ஓடுவாங்களா? 2 ரன் ஓடிட்டாங்க. பால் பவுண்ட்ரி போகல. அஞ்சாவது பால் போட வராருங்க. இதுவும் டாட். பைஸில் கீப்பர் விட்ருக்காருங்க. பால் பவுண்ட்ரி வந்துட்டு இருக்குது, வரல. 3 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. 3 ரன் பைஸில் ஓடி இருக்காங்க.
2 ஓவர் முடிஞ்சது, 19. மூணாவது ஓவர் முதல் பால் தனுஷ் வராரு. ஸ்ட்ரைக்கில் மூர்த்தி.
ரைட்டு. அடுத்தது பார்த்தா பூண்டி. நீ பூண்டி போயிட்டு
மூணாவது ஓவர் முதல் ball, power play last over.
4 boundary boundary.
Ball Ball 4.
நம்ம கேமரா
பால் 4.
2 ஓவர் யூடியூப் வாய்ஸ் இருக்கு. இப்போ ஸ்ட்ரைட் அடினா
தேர்டு பால். மூணாவது ஓவர் தேர்டு பால்.
பிரதர் டீ வாங்கிட்டு வர்றீங்களா?
தேர்டு பால் நல்ல ஷாட்டு, ஸ்ட்ரைட்டில் அடிச்சிருக்கிறாரு. 6 போகுமா? இல்லை.
எங்க
எங்கடா ஓடுது?
பால் 4.
புளிய மரத்துக்கு கீழே இருக்குது பிரதர் டீ கடை.
Third ball 4.
வச்சுட்ருங்க.
Fifth ball திருப்பி இறங்கி அடிச்சிருக்கிறாரு.
ஆட்டுங்க.
சர்க்கிளை தாண்டி இருக்கு. பால் 4 போயிருமா?
ஓவர் பவுலிங்.
4 போகல, பேட்டில் சரியாக படலை. 2 ரன் ஓடி வைக்கிறாங்க. நல்லா ரன்னிங், 2 ரன்.
நல்ல ஷாட்டு, கேட்சுக்கு வாய்ப்பா, கேட்ச்.
ஃபீல் அடிக்கணும். இந்த வாரம் இத்தனை ரன் வந்துருச்சுல, 12 ரன் பத்தாது.
மூர்த்தி அவுட் ஆகிருக்கிறாரு. மூர்த்தி விக்கெட்.
பாய் நீங்க போய் உள்ள
பொங்காதீங்க பொங்காதீங்க, நீங்க பொங்குங்க.
3 ஓவர் முடிஞ்சது.
ஆடுங்க பாய் அப்படிங்கிறீங்க. அடுத்த மேட்ச் நம்மளுக்கு தாக்குறீ.
3 ஓவருக்கு 3 ஓவருக்கு 32, ஒரு விக்கெட் போயிருக்கு.
ஏங்க போனு
மூர்த்தி அவுட்டு.
இப்போ சரத்
ஓவர் முடிஞ்சது 32. நாலாவது ஓவர் முதல் பால் ரூபேஷ் வராரு. ஸ்ட்ரைக்கில் ரவி. நாலாவது ஓவர் முதல் பாலு நல்ல கேப்பில் போயிருக்கு பாலு. ஃபீல்டருங்க தனுஷ், ஒரு சிங்கிள். நாலாவது ஓவர் முதல் பால் ஒரு சிங்கிள்.
இல்லை
Second ball Sarath, super batting. Ball 4ஆ? Ball 4.
பால் 4 4 4 4
Sarath, SI Sarath first ball 4 அடிச்சிருக்கிறாரு.
போது.
தேர்டு பால் நல்ல பால், நல்ல பிளே.
ரன் அவுட்டு. அட ஓடிட்டாங்க சரத்தண்ணா.
ஆல் ஆல் ஒரு சிங்கிள் தான்.
பாஸ் இங்கே வந்து நமக்கு வாய் இறங்காது. வாங்க அஞ்சு போனீங்க
ஃபோர்த்து பால் ஒரு சிங்கிள், நல்ல பால்.
தம்பி. நான் வந்து சதவீதம் பார்த்தேன்.
ஃபோர்த்து பால் நல்ல பால் ஒரு சிங்கிள்.
அப்ப நம்ம வரலாம்
ஃபோர்த்து பால் சிங்கிள்,
படிக்கிறான்னு சும்மா சொன்னேன்.
நல்ல பால். ஃபிஃப்த்து பால் நல்ல பால் ஒரு சிங்கிளா?
ப்ரொமோஷன்
2 ரன் ஓடுறாங்களா? இல்லை ஒரு சிங்கிள்,
பி ஏ உங்க மாமா ஒரு பேட் வந்து அதுக்கு மாமா வாங்கி கொடுத்தாரா?
சிங்கிள். ஃபிஃப்த்து பால் ஒரு சிங்கிள்.
இது மாமா வாங்கி தரேன்னு சொல்லு.
லாஸ்ட் பால் ஒரு சிங்கிள்.
வாங்கி வச்சு நம்மளையே அடிப்பேன். அதுக்கு நம்ம பார்க்க போனா இல்லை.
Last ball single. Over முடிஞ்சது. 4 ஓவர் முடிஞ்சது.
நீ சவரின்னு சொல்லவே எல்லாம் கேட்டு.
4 ஓவருக்கு 41. அஞ்சாவது ஓவர் முதல் பாலு
ஓ
ஒரு சிங்கிள். அஞ்சாவது ஓவர் முதல் பால் சிங்கிள்.
ஒன்றும் ரெண்டோ வாரு, இல்லைன்னா வேகமாக வந்துடும்.
சரத்தை நினைச்சான்.
அவன் வெளியே வரக்கு வாய்ப்பு
இப்போ ஸ்ட்ரைக்கில் சரத் வந்திருக்காரு, new batsman Sarath.
ஆனால் தேன் ஆகும்.
Third ball நல்ல ஷாட்.
ஷார்ட்டு
அப்பா சரியான ஷாட்டுங்க. சிக்ஸா? பால் 6.
சிக்ஸு சிக்ஸு
நல்ல ஷாட்டு, 6 அடிச்சிருக்காரு சரத். நல்ல ஷாட், 6.
பயங்கரம்.
ஃபோர்த் பால் போன பால் ஒரு 6. ஃபோர்த்து பால் திருப்பி நல்ல ஷாட்டு ஸ்ட்ரைட்டில். கேட்சுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஓ 4 4 4 4 போலையா?
இல்லை. 4 போகல. 2 ரன். நல்லா ரன்னிங், 2 ரன்.
கவர்ஸில் அடினா அவ்வளோ ஸ்லோவாக.
ஃபிஃப்த் பால்
எங்கடா பந்து?
இங்கே போயிட்டுருக்குது. ஒரு சிங்கிள்.
ஏன்னா மூர்த்தினா அத்தனை நேரம் ஆடல.
ஃபிஃப்த் பால் ஒரு சிங்கிள்,
அந்த பால் ஸ்லோ பால் கவர்ஸ் ஓப்பன் அடிக்க வேண்டியதானே.
ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால்
ரவி அடிச்சார் பார்த்தியா கைக்கு கரெக்டா?
நல்ல ஷாட்டு,
அது பால் செத்து போய் வர ஸ்ட்ரைட் பண்ணி அடிச்சு.
நல்ல ஷாட்டு, ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால் ஒரு சிங்கிள்.
லாஸ்ட் பால் ஒரு சிங்கிள்.
அதான் அந்த ரெண்டு வந்துருச்சு, 12 ரன் வந்துருச்சு.
ஓவர் முடிஞ்சது. 53. 5 ஓவருக்கு 53. 5க்கு 53.
மோகன் அவர் வராருங்க.
மோகன் வராரு. ஆறாவது ஓவர் முதல் பால் 53. 5 ஓவருக்கு 53.
Out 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 out.
ஆறாவது ஓவர் முதல் பால் விக்கெட்டு. ரவி அவுட்டாக இருக்கிறாரு. கேட்ச், கீப்பிங் கேட்ச், நல்ல கேட்ச்.
ஆமா.
எடுத்த கொள்கையில கரெக்டா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
எடுக்கல இன்னும் ரெண்டு பேரும் மூணு.
செகண்ட் பால் மனோஜ் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் மனோஜ் முதல் பாலே அடிச்சிருக்கிறாரு.
கொள்கை மட்டும் எடுத்துட்டீங்களா? கொள்கை எடுத்தீங்கன்னா உங்களை எவனாச்சும் தடுக்க முடியுமா?
மனோஜ் முதல் பால் ஒரு சிங்கிள்.
கடவுளே வந்தாலே ஓரமா நில்றா.
சரத்தும் மனோஜும் விளையாடுறாங்க.
ஏய், இத்தனை நான் தான் யூடியூப்ல என் பேர் வருதுல்ல.
முதல் பால் சிங்கிள்.
என்ன எந்த
நல்ல ஷாட்டு, நல்ல ஷாட்டு, கேப்ல அடிச்சிருக்கிறாரு. பால் 1 பிச் 4ஆ?
4 4 boundary boundary boundary.
பால் 4, 1 பிச் 4. நல்ல பேட்டிங்,
கொண்டா கார்த்தி, இங்க ஒன்று கொடுங்க.
அவருக்கு ஒன்று கொடுத்து
நீ தயவு செஞ்சு நீ எடுக்காத.
நல்ல ஒரு ஷாட்டு. தேர்டு பால் ஒரு 4. நல்ல ஷாட்டு, இன்னொரு ஷாட்டு, நல்ல ஷாட்டு தான்.
ஷார்ட்னா
கேப்ல போயிட்டு இருக்குது. நல்ல ஃபீல்டிங்.
முன்னால இல்ல நின்ற அழகு பிடிக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு 1 வந்துடும்.
சிங்கிள்,
எத்தனை ஸ்கோரு?
சிங்கிள். நல்ல பால், நல்ல பிளே. ஒரு ரன் ஓடி வைக்கிறாங்க, வேகமாக ஓடி வைக்கிறாங்க.
என்ன தம்பி வேணும்?
சிங்கிள்.
அசோகனா டீ எடுத்துக்கோண்ணா.
என்ன கேட்டு அங்க
பிரகாஷ்
சரி போய்
ஓவர் முடிஞ்சது. 6 ஓவருக்கு 60 ரன்.
இப்ப கறிக்கிறதுல வர இரு வரேன்.
பிரகாஷ்
ஆக மாட்டேங்குது.
6 ஓவருக்கு 60. ஏழாவது ஓவர் முதல் பாலே டாட் பாலாக இருக்குது.
நந்தகுமார் நினைக்கிறேண்ணா.
6 ஓவருக்கு 60. ஏழாவது ஓவர் செகண்ட் பால். நல்ல ஷாட், கேப்பில் போயிட்டு இருக்குது. ஏழாவது ஓவர் செகண்ட் பால் ஒரு சிங்கிள். ஏழாவது ஓவர் ரெண்டாவது பால் ஒரு சிங்கிள் வந்திருக்கு. ஃபிஃப்த்து பால் நல்ல ஷாட்டு, சூப்பர் ஷாட்டு, 6. சரத்து ரெண்டாவது 6 அடிச்சிருக்கிறாரு. எஸ்ஐ சரத் அண்ணன் ரெண்டாவது 6.
இல்ல
நல்ல ஷாட்டு, ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருக்கிறாரு. நல்ல ஷாட்டு. போன பால் ஒரு 6 போச்சு, இந்த பால் ஒரு சிங்கிள். நல்ல ஷாட், சிங்கிள். மோகன் தான். 67. 7 ஓவருக்கு எட்டாவது ஓவர் முதல் பால்.
சரத்து வரல.
நல்ல ஃபீல்டிங், மிஸ் ஆயிருச்சு. ஃபீல்டிங் மிஸ்ஸு. பால் 4 வரும்னு நினைக்கிறேன். மூணாவது ரன் ஓடுறாங்க. ரன் அவுட்டுக்கு வாய்ப்பா. நல்ல ரன்னிங், நல்ல ரன்னிங். 3 ரன். 7 ஓவர் முடிஞ்சது.
யாருக்கு
ஃபோர்த்து பால் நல்ல sir. Fourth ball,
ஆமா, மனோஜ் அவுட்டா?
fourth ball, fourth ball ஒரு சிங்கிள்.
எப்படி அவுட் ஆனா?
யாரு?
போன பால் ஒரு single. Fifth ball, fifth ball battle சரியாக படலை, ஒரு சிங்கிள் வரும். ஃபிஃப்த்து பால் ஒரு சிங்கிள்.
பூரா ஃபீல்டு இருக்கு, புடுங்கினாலும் அது போகாது.
ஓ நல்ல பால்.
நல்ல பால் நல்ல பால் நல்ல பால்.
மனோஜ் நீ மட்டும் டாட் வச்சுக்கிற மனோஜ்.
8 ஓவர் முடிஞ்சது 73. 8 ஓவர் 73. 8 ஓவர் முடிஞ்சது 73. 9வது ஓவர் முதல் பால்.
ஸ்பின்னு
9வது ஓவர் முதல் பால். போன ஓவர் ஒரு பாலில் ஒரு 6 அடித்தார்னு நினைக்கிறேன் சரத்தண்ணன்.
நம்மளுக்கு தெரிய மாதிரி இருக்குது.
முதல் பால் நல்ல பால். முதல் பால் நல்ல பால், டாட் பால்.
போனா 4 பால் டாட்டு
போன பால்
ஷார்ட்.
நல்ல ஷாட்டு. கேட்சா கணேசன் கையில் கேட்ச். விக்கெட் போயிருக்கு. சரத் அவுட் ஆகிருக்கிறாரு. Second ball Sarath out.
அவர் ஏறி ஆட வைடே ஃபர்ஸ்ட்.
Batsman name Karuppa.
கருப்பு
Karuppu batsman Karuppu. Third ball Karuppu batting. Third ball. ஐயோ நல்ல பால். தேர்டு பால் நல்ல பால், டாட் பால். ஓ நல்ல ஃபீல்டிங்கு, நல்ல ரன்னிங். ஒரு சிங்கிள். ஃபோர்த்து பால் ஒரு சிங்கிள்.
இன்னொரு சத்தியமா ஷாட்டே.
லாஸ்ட் பால் நல்ல ஷாட்டு. கேட்சுக்கு வாய்ப்பா இல்லை. பால் 4.
10 மணிக்கு கிளம்பு, 10 மணிக்கு கிளம்பிரு.
நல்ல பால் 4.
ஒரு 10:20 வர மாதிரி வா. கரெக்டாக இருக்கும்.
அங்க இருக்கு, அங்க இருக்கு.
ஆமாண்டா.
Last ball. Last ball காலில் தடுத்தாரு பவுலரு, அதனால ஒரு சிங்கிள் வரும்.
தடுக்க மட்டும் போற போயிருக்கு.
ஒரு சிங்கிள்.
அங்க இருக்கு பாரு தம்பி.
9 ஓவர் முடிஞ்சது 79. 9 ஓவருக்கு 79.
ஐயோ இது சண்டை.
9 ஓவருக்கு 78. சரி 79. 10வது ஓவர் முதல் பாலு போல்டு மூர்த்தி. நல்ல ஓவர். மனோஜ் அவுட்டு.
மனோஜ்
பண்ணிக்கலான்ட்டாங்களா?
இல்லை பவுலர் ரூபேஸா?
சரி இருங்க பேசிடுறேன்.
சாரி ரூபேஸ் பவுலரு. முதல் பால் விக்கெட்.
அவுட்டு. மனோஜ்
மோகன் தானா?
இருங்க, அதை மட்டும் இப்போ கான்ஃபரன்ஸ் போற பேசிங்க.
மோகன் வீசினாரு.
மோகன் சாரி மோகனு. ஓவர் போட்டது மோகன், அவுட் ஆனது மனோஜ். ஆமாம் நந்து. நந்து வந்திருக்கார் நியூ பேட்ஸ்மேன். தேர்ட் பால் நல்ல ஷாட், நல்ல ஷாட்டு. தேர்டு பால் தேவானங்கிட்ட போகுது. Fielding miss. 2 run ஓடி இருப்பாங்க. 2 ரன். நல்ல ஷாட்டா. கவர்ஸ் மேலே பாலு 4 போயிருமா? பால் 4. நல்ல ஷாட்டு. பால் 4. நந்து ஒரு 4 அடிச்சிருக்கிறாரு. ஓவர் முடிஞ்சது.
போன பால் அடிச்சிருந்தா போன பாலும் போர்.
10க்கு 85. 10 ஓவர் முடிஞ்சது 85. 11வது ஓவர் முதல் பால்.
உனக்காக சிக்ஸ் அடிச்சு காட்டுறாரு. நீ எதுக்கு ஆடுவ? நம்மளுக்கு கால்
10 ஓவருக்கு 85. 11வது ஓவர் முதல் பால். ஸ்ட்ரைக்கில் கருப்பு இருக்காரு, நான் ஸ்ட்ரைக்கெல்லாம் நந்து. முதல் பால் நல்ல பால். முதல் பால் நல்ல பால். டேட் பால் ஆயிருக்கு.
வருது.
செகண்ட் பால். செகண்ட் பாலு ஒரு single.
நான் சொல்றேன், யார் ஃபர்ஸ்ட் கால் பண்ணி
Second ball single.
சிரிச்சா வகுத்துலயே பிடிச்சிக்கோங்க.
Fourth ball
அந்த பொண்ணு
ஃபோர்த்து பால் 2வது ரன் ஓடுறாங்க. நல்ல ரன்னிங், 2 ரன்.
ரெடி வந்து ரெண்டு வெளிய அடிக்கலாம்.
ஃபோர்த்து பால் 2 ரன்.
அந்த ஐயன் வந்து அந்த பையனை அடிப்பான்.
மேட் நான் 3 போல. கருப்பு திரும்புங்க, கருப்பு நீங்க வாங்க, 3 போங்க நீங்க.
ஃபிஃப்த்து பாலு 2 ரன் ஓடி இருக்காங்க. நல்ல ரன்னிங், 2 ரன்.
அதுக்கு அந்த ஐயா அடிக்கிற மாதிரி ஷார்ட்.
கருப்பு போல இன்னும் பெயிண்டே போயிருக்காது.
நல்ல ஷாட், ஸ்ட்ரைட்டு.
4னா.
பால் 4 போகல, தடுத்துட்டாங்க. நல்ல ஃபீல்டிங். தினே தனுஷ்கிட்ட இருந்து நல்ல ஃபீல்டிங்.
தேவன் எடுத்துட்டு அவரே கை தட்டிக்கிறாரு. தேவன் எடுத்துட்டு அவரே கை தட்டிக்கிறாரு.
தண்ணி வேணுமா? கொண்டே கொடுங்க.
ஏ பாய்
11 ஓவர் முடிஞ்சது. 12வது ஓவர் முதல் பால் Fielding miss.
2 ரன்.
12வது ஓவர் முதல் பால் மோகன் ஃபீல்டிங் மிஸ்ஸு.
பைத்தியம் எதுக்கு மருந்து
ஒரு சிங்கிள்.
இல்ல இல்ல வா வா வா.
சிங்கிள். 93 11 ஓவருக்கு. 12வது ஓவர் முதல் பாலு ஒரு செகண்ட் பால்.
வச்சா தீ வரக்கூடாதுடா, உள்ள கொஞ்சிருந்தா
செகண்ட் பால் கேட்ச். ஆனால் கொஞ்சம் தள்ளி இருக்கலாம். Second ball catch.
முன்னாய்க்கு தானே மருந்து ஓட்டு, எப்படா மருந்து ஓடுது, குச்சிக்கு தூக்கி மருந்து ஓடுது, போடவே கூடாது.
அப்படி தள்ளிக்க ஒன்று தான் சொல்கிறாங்கண்ணே. கருப்பு அவுட்டு. செகண்ட் பால் விக்கெட்.
அதெல்லாம் திருந்தாது
போன பால் ஒரு விக்கெட்டு. தேர்டு பால்
சத்தியமா இல்லைண்ணா, 3 கூட தான்
93. தேர்டு பால் நல்ல பாலா, நல்ல ஃபீல்டிங்.
அண்ணா உள்ள நிக்க
தேர்டு பால் நல்ல பால், டாட்டு.
வரட்டும் மறுபடியும் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா?
அவன் வர வரைக்கும் உள்ள இருந்துட்டான்.
ஃபோர்த்து பால்,
ஓ பேட்ரடி
ஃபோர்த்து பால் ஒரு சிங்கிள்.
பாஸ் ஒரு சிக்ஸ்.
ஃபோர்த்து பால் ஒரு சிங்கிள்.
ரெண்டு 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 திரும்பி ஓடுறா.
ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருக்கிறாங்க.
கருப்புனா நீதான்.
நல்ல ரன்னிங், 2 ரன். நல்ல ரன்னிங், 2 ரன்.
திடீர்னு சவுண்ட் வருது.
லாஸ்ட் பால்
கனெக்ட் ஆயிடுச்சுன்னா
போல்டு. செம்ம பாலு, போல்டு. ஓவர் முடிஞ்சது. 12 ஓவர் முடிஞ்சது. ஸ்கோர் 97.
97.
98 டார்கெட்டா? 98 டார்கெட். செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் ஓவர் முதல் பால் 98 ரன் டார்கெட்டு.
நீங்க போன் பேசுங்க, நான் ரெக்கார்ட் பண்றேன்.
98 ரன் டார்கெட்டு. முதல் ஓவர் முதல் பால்.
மச்சான் ஃபஸ்ட் தான் பண்ணேன்.
முதல் ஓவர் முதல் பால் நல்ல பால், டாட் பால் ஆயிருக்கு. செகண்ட் பால் நல்ல ஷாட்டு. செகண்ட் பால் நல்ல ஷாட்டு. பால் 4. அருமையான ஷாட்டு. பால் 4. போன பால் நோ பால். இது ஒரு 4. ஃப்ரீ ஹிட் பால். திருப்பி no ball, no ball, no ball, no ball. சரி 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 சரி. ஓ, ஒத்த கையில் பிடிக்க பார்த்து கேட்ச் மிஸ்ஸு.
ஏ செம ஃபீல்டு
சரி போன பால் ஒரு கேட்ச் மிஸ்ஸு, ஒரு சிங்கிளு. போல்டு. இந்த பால் போல்டு, நல்ல பால். விக்கெட் போயிருக்கு. முதல் விக்கெட் போயிருக்கு. முதல் விக்கெட். போன பால் ஒரு வைடு, 3 பால்.
நல்ல பால், நல்ல பால்.
பேட்டுனா வெயிட் இல்லாம இருக்குன்னா எதுக்கு சௌரியம்?
ஃபோர்த் பால் நல்ல பால், டேட் பால். ஒரு ஓவர் முடிஞ்சது, 8 ரன். ரெண்டாவது ஓவர் போட வராங்க. ஒரு ஓவருக்கு 8 ரன். ரெண்டாவது ஓவர் முதல் பால் தேவா ஸ்ட்ரைக்கில்.
போயிருக்கியாடா?
98 ரன் டார்கெட்டு. 8 ரன் அடிச்சிருக்காங்க. நீ 90 ரன் அடிக்கணும். 11 ஓவருக்கு 90 ரன் அடிக்கணும். முதல் பால், ரெண்டாவது ஓவர் முதல் பால், ரெண்டாவது ஓவர் முதல் பாலே கேட்சுக்கு வாய்ப்பு. கேட்ச், நல்ல கேட்ச். ரெண்டாவது ஓவர் முதல் பாலே கேட்ச்.
4500 வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
போன பால் ஒரு டாட்டு. நல்ல பேட்டிங், நீட்டாக ஆடி வைக்கிறாரு. கேப்பில் ஆடி வைக்கிறாரு, கேப்பில் ஆடி வைக்கிறாரு. 2 ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ரன்னிங், 2 ரன்.
சூரிய உன்னோட ஆப் இருந்தா ஓப்பன் பண்றா.
நல்ல ரன்னிங், 2 ரன்.
அவனுக்கு ரொம்ப இடத்துல இருக்குது.
போன பால் ஒரு 2 ரன், சிங்கிள். போன பால் ஒரு single.
எபிசோடு நான் நம்பர் 9 மிஸ் கால் வச்சிருக்கான். Episode
Fifth ball, fifth ball, fifth ball ஒரு single.
இந்த ஊத்தியா
இவர் இப்போ ஸ்ட்ரைக்ல இருக்கிறாருண்ணா.
Fifth ball single.
போய் கால் மணி நேரம் உண்டு.
ஓ, நீ டக் லெவன்ஸ்ல வந்துட்டியப்போ.
ஆமா,
அந்த லெவன்ஸ்ல இருந்து மாறி.
மிஸ்டர் லெவன்ஸ்ல இருந்து டக் லெவன்ஸ்க்கு மாறிட்டேன்.
பால் 4 போகாது.
சரி, அவர் ஸ்கோர் வேற கொடுத்தோம்.
பால் 2 ரன். ஓவர் முடிஞ்சது.
கோ
2 ஓவர் முடிஞ்சது. 2 ஓவர் முடிஞ்சது.
பாக்கெட்டு போகுண்டா போகுண்டா போகு என்ன போகு.
ரெண்டாவது 2 ஓவர் முடியும் போது 14. மூணாவது ஓவர் முதல் பாலு, மூணாவது ஓவர் முதல் பால் 4.
நைஸ் ஷாட்.
நல்ல ஷாட்டு. தமிழ் பேட்லேருந்து ஒரு 4. மூணாவது ஓவர் முதல் பால் 4.
500.
போன பால் ஒரு 4. செகண்ட் பால் ஷாட்டு கேப்பில் போயிட்டு இருக்குது. செகண்ட் பால் 2 ரன் ஓடுவாங்க.
பவுனங்க அப்பா இல்லடா,
2 ரன்.
11:40.
நல்ல ரன்னிங், 2 ரன்.
பவுனுகிற 3 0 ஓடிருக்கா
கேப் வேணும் கேட்டிருந்தாரு.
லாகின் என்ன பண்ணிக்கலாம், வேணாட்டி ஆஃப் பண்ணிக்கலாங்க.
ஒரு 0க்கு.
நல்ல ஷாட்டு.
4 4.
1 பிச் 4. அருமையான ஷாட்டு. பால் 4. தமிழ் பேட்லேருந்து இன்னொரு 4 வந்திருக்கு. நல்ல ஷாட்டு. பால் 4.
ஏ ஒருத்தங்கிட்ட சொன்ன பாத்தியா?
ஒரு டைம் எடுத்தால் முடிஞ்சுண்ணா.
இன்னும் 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 கை தொங்கிட்டு தான் வரும்.
100 ரூபா போட்டிங்கன்னா எனக்கு 2 வரைக்கும் வந்துச்சுன்னா 200 ரூபா வச்சா அது தொட்டா போதும் எனக்கு காசு. 100 ரூபா போட்டு 100 ரூபா வந்திருக்கு.
3 ஓவர் முடிஞ்சது, 26. நாலாவது ஓவர் முதல் பால் தமிழ் ஸ்ட்ரைக்கில். நாலாவது ஓவர் முதல் பால்.
டேய் 200.
நல்ல பேட்டிங். ஓ, நல்ல த்ரோ. ரெண்டாவது ரன் ஓடுறாங்க. ஓவர் த்ரோவில் வச்சு 2 ரன்.
பிரசாந்த் ப்ரோ
26 இருந்தது. 3 ஓவர் முடியும் போது 28 ஆச்சுங்க.
மொபைல்.
நாலாவது ஓவர் செகண்ட் பால்.
நாலாவது over second ball dot ball. 30 run கிட்ட வந்துருச்சு. ஒரு 2 விக்கெட் போயிடுச்சு. தேவன் அவுட்டு.
பால் 4.
நாலாவது ஓவர் இன்னும் முடியல. வா வா வா. 4, ஃபோர்த் பால் 4. நாலாவது ஓவர் லாஸ்ட் பால். 32 ரன் அடிச்சிருக்கிறாங்க. நாலாவது ஓவர் நல்ல ஷாட்டு,
32 6 38.
நல்ல ஷாட்டு. பால் 6, 4 6 4.
4 4.
நல்ல ஷாட்டு. பால் 4. 36
ஏ சோட்டே
6 36.
36 36.
தம்பி இந்த 4 தான் தம்பி.
2 விக்கெட். ஸ்கோர் வந்துருச்சு. 4 ஓவர்
4 ஓவர் முடிஞ்சது. 36. அஞ்சாவது ஓவர் முதல் பால் மனோஜ் பாடுறாரு.
அப்படியே மேட்ச் 2 ஓவர் 2 ஓவர் 16 தான் இருந்துச்சு.
அஞ்சாவது ஓவர் முதல் பால் மனோஜ்.
ஆர்சிபி பிளேயர் அப்படிதான். ஆர்சிபி பிளேயர் இது விட மாட்டேன்.
ஏதோ பரவாயில்ல. நேற்று 950 பாயிண்ட்டு
நல்ல ball.
RCB.
Second ball, sorry third ball. நல்ல பால், நல்ல பிளே.
குட் ஸ்டாப்னா
தேர்டு பால் நல்ல ஸ்டாப்பு. இல்லைன்னா பால் 4 வந்திருக்கும். ஒரு சிங்கிள். தேர்டு பால் ஒரு சிங்கிள்.
நாம அப்படி போறோம்னு நினைச்சப்பதான் எதுவுமே
ஃபோர்த்து பால்,
போல்டு
ஃபோர்த்து பால் நல்ல பால், ஒரு சிங்கிள். ஃபோர்த்து பால் ஒரு சிங்கிள்.
கேப்டன்
6 ரன்.
நல்ல பால்,
23 எடுத்து போச்சாரா
நல்ல பால், ஒரு சிங்கிள்.
அவனை வந்த
ஏன்னா இந்த
போன பால் ஒரு வைடு ஃபஸ்ட்டு பால். ஆறாவது ஒரு முதல் பால்.
அடிக்காதனா அடிக்காதனா
ஆறாவது ஒரு முதல் பால் ஒரு சிங்கிள்.
இன்னும் மனோஜனா வரல பவுலிங்.
முதல் பால் ஒரு சிங்கிள். போன பால் ஒரு டாட்டு. வைடு, வைடு ப்ளஸ் 2 run ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒய்டு ப்ளஸ்
2 ரன், நல்ல ரன்னிங். 2 ரன், வைடு ப்ளஸ் 2 ரன்.
அங்கே போனால் வெயில் தான் இந்த அங்கே தான் வருவாங்க.
போய் சாயந்தரம் மாதிரி நேரத்துல வீட்டுக்கு வந்துடுவேன்.
போன பால் ஒரு 4ஆ?
எங்கன்னா அங்க எங்கேயோ போட்டு
பால் 4 போயிருமா?
ஏன்டா நல்லா போடுறீங்கடா, கடைசியில் போட்டு கொடு.
பால் 4. முதுகம் வச்சு மறைக்கிறாரு. விளைய போச்சு.
சிஎஸ்கே. ஆமா,
ஓ நல்ல பால், நல்ல சாட்டு. ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு. ஒரு சிங்கிள்
பாசு காலையில
நான் கூட கேகேஆர்
வரும்.
நாஸ்டா வந்து இட்லிக்கு வந்து
சொல்லி பயந்து
சிங்கிள்.
நாட்டுக்கோழி எடுத்து சாப்பிட்டு வந்துட்டாரு.
வெளியே வந்துடாதீங்க.
வாமாயிட்டாருங்க இன்னைக்கு.
இந்த வருஷம் ஒரு செஞ்சுரி அடிக்காத இன்ஜுரி.
ஐயோ நல்ல பால். ஓவர் முடிஞ்சது,
கிரவுண்ட்ல ப்ரோ சொல்லுங்க.
ஓவர் முடிஞ்சது. ஸ்கோர்னா
நீ தான் சொல்லணும். இங்க வரணும்.
ஸ்கோரரு ஸ்கோர் குறிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணு தான் ஸ்கோர். 50 ரன் 6 ஓவருக்கு. தெரியுதுங்களா? 50 ரன் 6 ஓவர். ஸ்கோர் போர்டு தான்.
அவர் வயசாச்சுங்க ஸ்கோர் 50 ஆச்சுங்க.
பிகே சாமி. 6 ஓவர் முடிஞ்சது, 50 ரன்னு.
மாமா எப்படியோ இதுல வந்து யூடியூப்ல ஏய் ஜாலி.
6 ஓவருக்கு 50 ரன்.
நல்ல பால், நல்ல பால், நல்ல பிளே.
என்ன மடி குத்திக்கிறேன்.
போன பால் ஒரு டாட் பால்.
ஐவி அனுப்பிச்சுட்டு
தேர்ட் பால்
ஏன்டா நீ போன வாரம் தான்டா போயிட்டு இருந்த ரெண்டு பேருமே.
நல்ல பால், தேர்ட் பால் நல்ல பால், டாட் பால்.
சொன்னாங்கன்னா வந்துக்கிறேன்.
இவன் பார்ட்னர் இல்ல.
தேர்ட் பால் டாட் பால்.
எஸ்
போன வாரம் தான் கூட்டிட்டு போயிட்டு இருந்தா அவனாக்க.
இங்கே ஓட்டாங்க.
போன பால் டாட்டு. ஃபிஃப்த் பால் நல்ல பால், ஃபிஃப்த் பால் நல்ல ball, dot ball.
நம்மள தான் நினைப்பு ஒரு காலத்துல இருக்கீங்க தாங்க.
இல்ல இல்ல அங்க அது அதுல
IPL last ball.
இந்த ஓவர் ரெண்டே ரன்.
ஒரே ரெண்டு.
First ball
Last ball ஒரு சிங்கிள், ஒரு வைடு, ஒரு சிங்கிள் இந்த ஓவரில். நல்ல ஓவர் மனோஜ்.
53 இருக்கு.
52.
7 ஓவருக்கு 52. 7 ஓவருக்கு 52.
போடாங்க உண்டை.
அருமையா.
No ball,
ஏ நோப்பா.
நோ பால் இல்லையா?
ஏய் கூறு கட்டதா. ஏன்னா அதை கொஞ்சம் கட் பண்ண.
நோபல் கொடுக்கவே இல்லை. கமெண்ட்
போன பாலு ஒரு சிங்கிள், நல்ல ஷாட்டு,
கூறு கட்ட கண்ணாடி.
நல்ல ஷாட்டு, ஒரு சிங்கிள். ரெண்டாவது பால் ஒரு சிங்கிள். போன பால் ஒரு வைடு, ரீ பால்,
சிபிஎஸ்சியா?
சிஎஸ்கே பிளேயர்னா
நல்ல ஷாட்டு,
அதுங்காட்டி தான் பாட்டில் ஊட்டன்றது.
சிங்கிள்,
தோனி போயிட்டா ருத்ராஜ்
சிங்கிள்.
ஏன்டா பாலுக்கெல்லாம் கிடைக்கலையாடா லோக்கல்லையே? யார் சொன்ன கவர்மெண்ட் வேலை கிடைக்காது?
போன பாலு ஒரு சிங்கிள்.
சிபிஎஸ்சி தான் படிச்சாவன். சிபிஎஸ்சி தான் படிச்சாவன்.
கேட்சுக்கு வாய்ப்பா? பாலை பார்க்கல அவர் சரியா, ஆனால் பிடிச்சிட்டாரு கேட்சு.
சிபிஎஸ்சி தான்.
கேட்சை பிடிச்சிட்டாரு. Wicket, Rupesh out. Wicket, Rupesh out.
Bowling பாய்.
ரெண்டுமே நம்ம தானா? நம்ம கூப்பிடுற மாதிரி நீங்க டக்கரேஷன் கூப்பிட்டாலும் சரி, டக்கரேஷன் கூப்பிட்டாலும் சரி, எது இருந்தாலும் நாங்க தான்.
Dot ball. ஓவர் முடிஞ்சது. 8 ஓவர் முடிஞ்சது. ஸ்கோர் 8 ஓவருக்கு 57.
57.
8 ஓவருக்கு 57, 57 8 ஓவருக்கு.
57 அத
டாஸ் பாலு, பாலை தடுத்துட்டாரு. 2 ரன் ஓடுவாங்க.
த்ரோனா
60 ரன் ஸ்கோர் 60 ஆச்சு.
எங்க நான் இங்க எல்லாம் வச்சுக்கிறேன் ஃபீல்டு.
59, சாரி 59.
நல்ல வேலை
பையன்
எப்படி சிறுத்தையே வருது பாரு. பாபா வராரு.
கேட்சுக்கு வாய்ப்பா? இல்லை. 2 ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன் மனோஜ்.
மனோஜனா பந்து எடுத்தா நீ தானே எடுக்கணும்.
2 ரன்.
இங்க இங்க இங்க
சாரி பாபா, பந்து வரைக்கும் வந்துருச்சு.
போன பால் ஒரு 2 ரன். நல்ல பால், நல்ல பால், டாட் பால்.
அடிச்சிருந்தா பலான்னு விழுந்துருக்கு.
அண்ணா ஆஃப் பண்ணிட்டீங்களா?
நான்
மிட் விக்கெட்ல ஆள் வைக்கல. 4 பிடிச்சிருவார் பிடிச்சிருவார்.
நல்ல ஷாட்டு. பால் 4ஆ?
4ண்ணா.
பால் 4.
பால் இப்படி போகுதுண்ணா.
ஸ்கோர் வந்திருக்கு 60.
65 65 9க்கு
எவ்வளோ? 65 ஆச்சா? 9 ஓவருக்கு 65.
18 கால் அடிக்கும்.
4.
கோழி முடிச்சுட்டீங்க பாய்.
65 ரன்னு 9 ஓவருக்கு. 10வது ஓவர் முதல் பால் 4.
சபா
என்னடா சொல்லிக்கிறாங்க எனக்கு வந்துக்குதா?
தேர்டு பால் கேட்சா இல்லை, கேட்ச் மிஸ். ஒரு சிங்கிள். செகண்ட் பால் ஒரு சிங்கிள். ஃபோர்த்து பால். ஃபோர்த்து பால் நல்ல பால்.
அவுட்டா?
அவுட்டு கிடையாது.
உன்னை கேளு, நான்
21 பண்ணி ஆகணும்னா.
Last ball.
Photo கேட்ட
Ball move ஆகல. Last ball dot ball.
Camera போய் பேக்கில் பார்த்தாங்கன்னு வச்சுக்க. எத்தனை
இப்ப தானே தெரியுது அவன் கொலை குத்தம்ல நிறைய நடக்குது.
Last ball.
Bottom Manoj அண்ணா.
அது விட்டா.
மனோஜனன் தெரியும்.
ரன் அவுட்டா?
இங்க அடிச்சிருந்தா அவுட்.
பிரபு மகன்.
லாஸ்ட் பால் ஒரு சிங்கிள். ஸ்கோர் ஆ ஸ்கோர் 71ங்களா?
71 ஆச்சுண்ணா.
எத்தனை ஓவர் இருக்குங்க? 10க்கு 71. 10 ஓவர் முடிஞ்சது, 71. 11வது ஓவர் முதல் பால்.
இது மாதிரி புடிங்கிட்டு போச்சு.
11வது ஓவர் முதல் பால் 4 வந்துருச்சா? பால் 4 போயிருச்சு. 11வது ஓவர் முதல் பால் 4. 11வது ஓவர் முதல் பால் 4.
கருப்புனா நீ அங்க நிக்கிறத விட இங்க வந்து நில்லா. தேடு புடிங்கிட்டா போகுது.
முதல் பால் பண்ணிட்டு 5 பால் வேற பவுலர் போடுறாரு. முதல் பால் வைடு.
ஸ்கோர்
போட்டோ அனுப்பு அப்படின்னு.
ஸ்கோர்
அப்புறம் ஒரு 2-3 நாள் அனுப்பு.
யூடியூப்ல ஓடுறதுக்கு ஸ்கோர்
மெசேஜே பண்ணல. அது பண்ணல, நானும் பண்ணல, கம்முன்னு விட்டேன். அப்புறம்
ரெண்டாவது ரன் ஓடி வைக்கிறாங்க.
ஒரு 2 மணிக்கு இருக்கு. 2 மணிக்கு கரெக்டாக லஞ்ச் டைம்
2 ரன்.
ஸ்பாட் போட்டலாம்.
நல்ல பால், நல்ல ஷாட்டு. ஆனால் பால் வேகம் நின்றுச்சு.
5 ரன் பெனால்டி தானா?
4 போச்சு.
யாருன்னு கண்டி அப்புறம் அதுக்கப்புறம் நான் மெசேஜ் பண்ணல.
2 ரன்.
அப்புறம்
நல்லா ரன்னிங் 2 ரன்.
போன வாரத்துல
போன பால் 2 ரன். இது ஒரு நல்ல ஷாட்டு. கேப்ல போயிட்டு இருக்குது.
போயிட்டு இருக்குது.
சிங்கிள். சிங்கிள். 6க்கு 17 ரன் ஆடணும். 6க்கு 17.
இவர் எங்க
மீனும் முடிச்சு சொன்னாங்க. ரெண்டு மீன் முடிச்சு தந்துட்டான். இப்படி வச்சு ஆட்டிட்டு இருந்தா நண்டு வருதுன்னா கை வச்சு தள்ளுறது, செருப்பு வச்சு தள்ளுறது, குச்சி எடுத்து அடிக்கிட்டானு கேட்டா
6 பாலுக்கு 17, 81 ரன் அடிச்சிருக்காங்க. 6 பாலுக்கு 17 அடிக்கணும். முதல் பால் டாட் பாலு. முதல் ball dot ball. Second ball. Second ball ஒரு சிங்கிள். Second ball single.
டேய் தொப்பி வேணுமா நம்மளா?
நம்ம ஆளுங்க பெரிய டீம்ல ஜெயிச்சிருவாங்க, சின்ன டீம் 30 ரன்லேயே அவுட் ஆயிருவாங்க.
Third ball.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை போல.
தேர்டு பாலு கேட்ச் இல்லை, ஒரு சிங்கிள். நீ 3 பால் இருக்கு, 16 ரன் அடிக்கணும். 3 பாலுக்கு 15 ரன் அடிக்கணும். 3 பாலுக்கு 15 ரன் அடிக்கணும்.
ஆள் இல்லைங்கறியா?
சூர்யா ஸ்கோர் குறிக்கிறீல்ல?
முடிஞ்சு.
தூக்கி போட்டால் முடிஞ்சு.
84.
முடிஞ்சு அவ்வளோதான். டேய் வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
இன்னும் 2 பால் இருக்கா?
நோ பால் போட்டு
போன பால் ஒரு சிங்கிள்.
இந்த பாலில் தெரிஞ்சிட்டு வேண்டாம், தெரிஞ்சு வச்சு
ஷார்ட்டு 4 4.
நல்ல ஷாட்டு. பாலு 4 போகுமா?
அட போடா.
4 போகல, 2 ரன். நல்ல ரன்னிங், 2 ரன்.
சரி இல்ல பாட்டம்.
83 2 85.
பால் ரெண்டாவது இன்னிங்ஸோட லாஸ்ட் பால். இனி 12 ரன் வேணும். ஒரு பாலுக்கு 12 ரன்னு. வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏதோ நோ பாலு வீடு இந்த மாதிரி போட்டு கொடுத்தா தான் உண்டு. ஏ ரவி கேமரா
கேமராவில் பேசுறீங்களா இங்கீங்களா? ஷார்ட்டு
நல்ல ஷாட்டு. லாஸ்ட் பால் அடிச்சிருக்கு, முன்னாடியே அடிச்சிருக்கலாம். போன ஓவரில் 2 பால் டாட் பண்ணார் இவர்.
4ண்ணா 4ண்ணா.
போயிருந்ததுன்னா இந்த போன ஓவரில் 2 பால் 2 ஏதோ ஒரு 5-6 ரன் அடிச்சிருந்தா கூட இந்த ஓவர் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும் ப்ரெஷரு.
இல்லை போன பால்
இருந்தாலும் மேட்ச் வின் பண்ணிக்கிறாங்க. ஜேசிசி செமிஃபைனல் போகிறாங்க. ட்ரிபிள் ஏ வாரியர்ஸ் கூட மேட்ச்சு, செமிஃபைனல் மேட்ச்சு ஜேசிசிக்கும் ட்ரிபிள் ஏ வாரியர்ஸுக்கும்.
சரி போயிட்டு வந்துடுறோம். ஏ.